அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூன் 23ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 9ஆம் திருநாள், கிருத்திகை நட்சத்திரம், ரிஷபராசி, திரையோதசி திதி, தேய்பிறை, துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம். அதுலேயும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சிறிதளவு காலையிலே கொஞ்சம் உண்டு. வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சந்திரன் ரிஷபத்தில் சஞ்சரிக்கிறார், சனி பார்வையில் இருக்கிறார். அது கொஞ்சம் பிரச்சனையை தான் கொடுக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைனா 4 விதங்களில் இஷ்யூஸ் கொடுக்கலாம். முதல் விஷயம், வீட்டில் பணத்தட்டுப்பாடுகள் இருக்கலாம். பணம் பத்தாது, தேவையில்லாத செலவு, அவசியம் இல்லாத கன்ஃபியூஷன், இந்த மாதிரிலாம் கொடுக்கும். ஸோ அதில் ரொம்ப முக்கியம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் ரிஷபம், ரெண்டாவது Magaram, மூணாவது Kanni. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ராசிகள்னு சொன்னால் மேஷம், தனுசோ, அதே மாதிரி Simmam. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திடீர் பண வரவுகள் பட்டாசா இருக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா Kadagam, விருச்சிகம், மீனம். இந்த நாள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பொறுமையா போகணும். உணர்ச்சி வசப்பட்டு காரியத்தை கெடுத்துக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொன்னா முதல் ராசி லக்னம் துலாம், இரண்டாவது மிதுனம், மூன்றாவது கும்பம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பண தேவைகள் அதிகமாக இருக்கும். வீட்டில் நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கவனமாக பேசணும். வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுக்காக இந்த நாள் கொஞ்சம் நீங்கள் டைம் மட்டும் கிடையாது, கொஞ்சம் பணமும் செலவிட வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புத்தி மந்தமாகும், டென்ஷன் அதிகமாகும். வீட்டில் பெரியவங்க, மூத்த பசங்க, அதே மாதிரி அப்பா இல்லை மாமனார் இவர்கள் மூலியமா கொஞ்சம் டென்ஷன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். எந்த விஷயத்துலையுமே மெயினா தலைமையா இருக்கக்கூடிய நபர்களை எதிர்த்துக்காம இருக்கிறது நல்லது. ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா இந்த நாள் பிரயாணங்கள், அலைச்சல்கள், ஒரு சில இடங்கள்ல வரக்கூடிய விஷயங்கள் வராம நம்ம வந்து உங்களுக்கு வராதுன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தள்ளி போய் நடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. மெயினாக ஹெல்த் பார்த்துக்கணும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கு கண் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள், அதிகப்படியான நட்பு, நட்பினோட சந்தோஷம் எல்லாமே இருந்தாலும் மூத்தவங்களுக்காகவும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு, மூத்த அக்காவுக்கு ஏதாவது ஒரு செலவு வரலாம், பிரச்சனை வரலாம். அது போய் நீங்க பார்த்துட்டு வருவீங்க. அதுல உங்களுக்கு ஒரு லாபம் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில அலைச்சல் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும். கொஞ்சம் நம்ம கையிலேருந்து பணத்தை போட்டு தான் எல்லாமே பண்ற மாதிரி வரும். அப்புறம் ஆஃபீஸில் கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. பணம் பத்தாது. கொஞ்சம் தேவைக்கு அதிகமாக நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டிய, டென்ஷன் எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்க. But you will be manage to show. எப்படியா முடிச்சிருவீங்க அதை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜகிரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்தில் அக்கறை தேவை, கவனம் தேவை. பிரயாணங்கள்ல மறதி இருக்கக்கூடாது. எதா எங்கேயா விட்டுட்டு வந்துடுவோம். கால் சம்பந்தப்பட்ட, முட்டி சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். நம்பிக்கை ரொம்ப குறையிற மாதிரி இருக்கும். தெய்வத்தின் மேல் நம்பிக்கை வராமல் இருக்கிற மாதிரி இருக்கு, பார்த்துக்கணும். விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டர் மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிகப்படியான கோபம், அதிகப்படியான டென்ஷன், பண தட்டுப்பாடுகள், அதே மாதிரி திடீர் பண வரவு பிளஸ் செலவு எல்லாம் இருக்கப்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆனால் பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. என்ன கொஞ்சம் தூக்கம் பத்தாது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரெஷர் இருக்கலாம். அதாவது வேலையோட ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். தனப்பிராப்தங்கள் கொடுக்கக்கூடிய நாள். பணப்புழக்கங்கள் தாராளமாக இருக்கக்கூடிய நாள். மன சங்கடங்கள் நிவர்த்தியாகக்கூடிய நாள். பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். நரசிம்ம சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள் நிறம். முக்கியத்துவம் வாய்ந்த நாள். ஒரு சில பேருக்கு வேலையின் பழு ஜாஸ்தியாக இருக்கும், வேலை புரியாது, இல்லை கூட இருக்கிறவங்க வேணும்னே டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. சில பேருக்கு கடன் தொல்லைகள், சில பேருக்கு தேவையில்லாமல் எதிரி தொல்லைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சஞ்சலம், உடம்பு பாதிப்பு, ஒரு சில பேருக்கு லைட்டாக சளி, காய்ச்சல் தொந்தரவு இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். ரொம்ப முக்கியமாக இந்த நாள் வந்து கலைகள் ஆர்வம் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கடுப்பாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கங்களை கட் பண்ணிக்கிறது நல்லது இன்றைய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டரும் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் வந்து அம்மாவுடைய ஹெல்த்து, அப்பாவுடைய ஹெல்த்து, வீட்டில் சின்ன சின்ன இந்த ஆடம்பரமான பொருட்கள் ஏதாவது பொருள் பழுதாகிறது, இல்லை பிரச்சனை ஆகிறது, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒன்று காணாமல் போவது, இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வீட்டில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்குது. It is better that நீங்கள் எந்த விஷயமும் உங்கள் ஆஃபீஸ்லேயோ உங்கள் வீட்டுக்கு வெளியே பண்ணுறது பிளான் பண்ணுறது நல்லது நடக்கும். எவ்வளோ இருந்தாலும் இன்றைய நாள் வந்து கொஞ்சம் மன சாந்தி இல்லாத மாதிரி இருக்கும். ஞானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டு மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு, உடம்பு, கழுத்து சம்பந்தப்பட்ட பாதிப்பு, ஒரு சில பேருக்கு தொண்டை உபாதைகள், இது எல்லாமே வந்து நீங்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமாக பொருளாதாரம் மட்டும் கிடையாது, எந்த விஷயமே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. தேவையில்லாத எந்த விஷயத்திற்குள்ளேயும் நம்ம போகாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சரி, இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொள்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.